வணக்கம். இன்றைக்கு safety and security அப்படிங்கிற training ஐ வந்து நம்ம எப்படி எளிமையாக நம்ம வந்து கற்றுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து கூகுள் குரோமில் அதில் எல்லாம் போயிட்டு வெப்சைட்டில் எல்லாம் டிஎன்டி பித்தளத்தில் போயிட்டு அது ஓப்பன் ஆகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது இல்லையா? இப்போது ரொம்ப எளிமையான வழியில் நம்ம இந்த பயிற்சியை நம்ம கற்றுக்க இருக்கிறோம். அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய diksha அப்படிங்கிற ஆப் மூலமாக போய் நம்ம அந்த பயிற்சியை எடுத்துக்கிறது தான். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ப்ளே ஸ்டோருக்கு போய்க்கிறீங்க. அதில் diksha D I K S H A பாருங்கள், diksha platform for schools இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இது நம்ம ஆசிரியர்கள் பெரும்பாலும் அத்தனை பேருமே நம்ம இதை டவுன்லோட் பண்ணி நம்ம பயன்படுத்திருக்கக்கூடியது தான். ஸோ இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் புதுசாக இதை பயன்படுத்துவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாருங்கள் எனக்கு ஓப்பன் இருக்குது, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. சரிங்களா? டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. சரிங்களா? கொடுத்த உடனே அதனுடைய இன்டர்ஃபேஸ் முன்னாடி பேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு தீக்ஷாவுடைய முன்னாடி பக்கம் இந்த மாதிரி நமக்கு ஓப்பன் ஆகிக்கும். சரிங்களா? சரி, இதில் போன உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், முதல்ல ப்ரொஃபைல் அப்படின்ட்டு கீழே கொடுத்துருக்கு இல்லைங்களா, அந்த ப்ரொஃபைலை செலக்ட் பண்ணுங்கள். இதில் பாருங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் பூரா கேட்டிருக்கும். உங்களுடைய நேம் என்னவோ மேலே கொடுத்துக்குங்க. மீதி அதே போல் போர்டு போர்டு என்ன அப்படின்னு நம்ம கேட்கும். நம்ம என்ன இதை நம்ம கொடுக்குறோமோ ஸ்டேட்டு தமிழ்நாடு தமிழ்நாடு கொடுத்துக்குங்க. மீடியம் என்ன மீடியம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். பாருங்கள், தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா ரெண்டையுமே நீங்கள் வேணாலும் கொடுத்து சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கிளாஸு கிளாஸ் உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணுமோ அதை நீங்கள் இப்போ நான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறனால ஸோ ஆறு ஏழு எட்டு நான் கொடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த வகுப்பு நீங்கள் அந்த வகுப்பு நீங்கள் செலக்ட் பண்ணி சப்மிட் அப்படிங்கிற கொடுத்துக்குங்க. சப்ஜெக்ட் அப்படிங்கிறத பாருங்கள், நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டும் போகிறீங்க செகண்ட் கிரேட் அப்படின்னா நீங்கள் தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸ்ன்ட்டு எல்லா சப்ஜெக்ட்டையும் செலக்ட் பண்ணிக்கங்க. நான் சயின்ஸ் போகிறேன் அப்படிங்கிறதுனால சயின்ஸு ப்ளஸ் சோசியல் சயின்ஸ் அப்படிங்கிறனால அதை நான் என்ன பண்ணுறேன் கொடுத்து நான் சப்மிட் அப்படிங்கிறத நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூரா விஷயங்களும் கொடுத்துக்குங்க. சரிங்களா? மேலேருந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் அதேமாதிரி நேம் கொடுத்துக்குங்க. போர்டு நம்ம ஸ்டேட் போர்டு தமிழ்நாடுங்கிறத செலக்ட் பண்ணி கொடுத்துக்குங்க. இது எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் சேவ் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம கொடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரொஃபைலுங்கிறத அப்படியே தள்ளி விட்டுட்டு கீழே பாருங்கள் லாகின் அப்படின்னு கொடுத்துருக்குங்களா, அந்த லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ணோடனே இங்கே மேலே எல்லாம் நம்ம எதுவுமே பண்ண வேணாம். அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி விட்டு அப்படியே கீழே வாங்க, லாகின் வித் ஸ்டேட் சிஸ்டம் அப்படின்னு கொடுத்துருக்குங்களா, லாகின் வித் ஸ்டேட் சிஸ்டம் அதை கிளிக் பண்ணுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்களா? இதை நீங்கள் அந்த இன்ட்டு மார்க் நீங்கள் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுடைய ஸ்டேட் எதுவோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நம்மளுடைய ஸ்டேட் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் நம்மளுடைய ஸ்டேட்டு பாருங்கள், ஸ்டேட் தமிழ்நாடு அப்படிங்கிற ஸ்டெப் செலக்ட் பண்ணி நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. இப்போ நமக்கு பாருங்கள், நமக்கு ஆல்ரெடி அந்த ஆன்லைனில் எப்படி வருமோ அந்த மாதிரி வந்துருச்சு. இந்த கொரோனா பற்றிய விழிப்புணர்வு இதை நீங்கள் படிச்சுட்டு இன்ட்டு மார்க் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொடுத்த உடனே இப்போ பாருங்கள், யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்துருச்சுங்களா? இதில் யூசர் நேமில் நமக்கு ஒரு ஆசிரியர்களுக்கு இண்டிவிஜுவலான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்களா, அதை நீங்கள் கொடுத்துக்குங்க. உங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலான ஒரு ஸ்டாஃப் யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்துக்குங்க. பாஸ்வேர்டு அதே போல் நீங்கள் உங்களுக்கு என்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு அதை நீங்கள் கொடுத்துக்குங்க. இதை கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், லாகின் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. பாருங்கள், கீழே welcome back to Thirumuruganesh நம்ம நேமோட வந்துருச்சு இல்லைங்களா? ரைட், இப்போ நம்ம அழகாக நம்ம லாகின் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே படிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், கீழே I agree அப்படிங்கிறத கொடுத்து கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ப்ரொஃபைலில் நம்மளுடைய எல்லா விவரங்களும் வந்துடும். சரிங்களா? எல்லா விவரங்களும் ப்ரொஃபைலில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? செக் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், I agree அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம். கொடுத்து கண்டினியூ அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம அந்த மறுபடியும் முன்னாடி பேஜ் நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? சரி, இப்போ இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பாருங்கள், நமக்கு கீழே கோர்சஸ் அப்படின்னு கீழே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? பாட்டமில் பாருங்கள், கீழே கோர்சஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த safety and security அப்படிங்கிற training நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம்னா மேலே சர்ச்சை கொடுத்துக்கலாம். பாருங்கள், சர்ச்சில் போயிட்டு நீங்கள் அந்த training பேர் அப்படியே அடிங்க. நீங்கள் சர்ச்சில் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், முதல்ல நமக்கு ஓப்பன் ஆகுதுங்களா, school safety and security அப்படின்ட்டு வருது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கள், பை தமிழ்நாடு நம்ம இதில் தான் நடக்குது. அப்போ ஜாயின் கோர்ஸ் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததான் இப்போ ப்ரொஃபைல் இதே மாதிரி வருது இல்லைங்களா, கொடுத்துட்டு ஷேர் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்குங்க. ஷேர் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு training கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், இதில் Your progress அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா? நம்ம இன்னும் training வந்து ஜீரோ பர்சன்ட் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை நம்ம கம்ப்ளீட் பண்ண பண்ண அது என்ன ஆகிட்டே வரும், உங்களுக்கு பர்சன்டேஜ் அதிகமாகிட்டே வரும். அதில் எப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் வருதோ அப்போ தான் நம்ம இந்த கோர்ஸை முழுமையாக முடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? இதை நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆஃப்லைன்லேயுமே கூட நம்ம இந்த training ஐ எடுத்துக்கொள்ள முடியும். எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேலே பாருங்கள் டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா? அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம ஆன் ஆஃப்லைன்லையுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த கோர்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். பட் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஜிபிக்கு பக்கமாக வரும். ஸோ அதுக்கு தகுந்தாப்படி நீங்கள் வைஃபையோட மற்ற உங்களுடைய நெட்னுடைய ஸ்பீடு மற்றதை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்தி கொள்ள முடியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், உதாரணமாக நம்ம எப்படி இந்த training ஐ கற்றுக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டார்ட் லேர்னிங் அப்படின்னு கொடுத்துருக்குங்களா? அதில் நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் லேர்னிங் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இதில் கோர்ஸ் மாடியூல்ஸ்னு வருது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு மாடியூல் ஓவர் வியூ அப்படிங்கிறத கொடுங்க. இதை மாடியூலுக்குள்ளே என்ன கொடுத்துருக்கு அப்படிங்கிறது வரும். ஃபஸ்ட்டு கண்டென்ட் அவுட்லைன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த கண்டென்ட்டுக்குள்ளே என்ன அவுட்லைன் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ப்ளே அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அது ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பாருங்கள், அறிமுகம், உள்கட்டமைப்பு இல்லைங்களா, நல்வாழ்வு, சுகாதாரம், உளவியல் மற்றும் சமூக நோக்கங்கள், இந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது இந்த பேஜ் நம்ம படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் இருந்ததுன்னா பாருங்கள், கீழே கொடுத்துருக்கூடிய இந்த இன்ட்டு மார்க் கொடுத்து நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு நீங்கள் போய்க்கலாம். பாருங்கள், you just completed. இதை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், இதை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரீப்ளே இதை நீங்கள் திரும்ப பார்க்கணும்னா கீழே ரீப்ளே கொடுக்கலாம், இல்லைன்னா பேக் பட்டனை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, வெளியில் வந்துடலாம். இதில் ஸ்டார் மார்க் நீங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஸ்டார் கொடுத்து சப்மிட்டும் கொடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம கொடுத்து முடிச்சுக்கலாம். சரிங்களா? முடிச்சுட்டா நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் இதில் நம்ம இப்போ முடிச்சாச்சு, பேக் பட்டன் கொடுத்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், மேலே ரெண்டு கோர்ஸில் ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்துருச்சுங்களா? ரைட். அடுத்த கண்டென்ட் அவுட்லைனுக்கு அடுத்தது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறதுல ப்ளே அப்படிங்கிறத கொடுங்க. பாருங்கள், நமக்கு ஓப்பன் ஆகுது. இப்போ இந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் பாருங்கள், அறிமுகத்துலேருந்து ஒவ்வொன்றா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதை பூராத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு you just completed அப்படின்னு வந்துச்சு. அதை படித்து முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், மறுபடியும் நீங்கள் பேக் பட்டனை அழுத்தி நீங்கள் பின்னாடி வந்துக்கலாம். இதுக்கு நம்ம ரேட் கொடுக்குறதுனா எத்தனை ஸ்டார் ரேட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் மேலே கொடுத்துருக்கூடிய எம்பு குறி கொடுத்து நீங்கள் பேக் வந்துடுங்க. பாருங்கள், you have finished this module அப்படின்ட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், வெற்றிகரமாக நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், பின்னாடி அடுத்ததுக்கு வந்துடலாம். பேக் இதை அழுத்தி நீங்கள் வந்துடலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், மேலே செவன் பர்சன்ட் கம்ப்ளீட்டட்னு வந்திருக்குங்களா? ஆக நம்ம ஒரு இதை வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அதனால் செவன் பர்சன்டேஜ் பர்சன்டேஜுங்கிறது நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதே போல் படிப்படியாக பாருங்கள், கீழே கொடுத்துருக்கூடிய ஒவ்வொன்றையும் நம்ம என்ன பண்ணலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடல் மாடியூலுடைய ஓவர் வியூ நம்ம முடிச்சிட்டோம். அடுத்ததை என்ன பண்ணணும், school இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுறோம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றா நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் லேர்னிங் அப்படிங்கிறத நம்ம கொடுத்து அதை செலக்ட் பண்ணி அதை ப்ளே பண்ணி நம்ம பார்த்துக்கலாம்.
அப்போ இதே போல் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு கோர்ஸாக நீங்கள் அப்படியே முடிச்சுக்கிட்டே நம்ம வரலாம். சரிங்களா? எல்லாத்தையுமே முடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு எத்தனை கோர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அத்தனையுமே இது மாதிரி நமக்கு க்ரீனில் டிக் மார்க் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த பயிற்சியை மிக சிறப்பாக முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ நம்ம ஆன்லைனில் போய் நம்ம டிஎன்டிபி தளத்தில் ரொம்ப சர்வர் எரர் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வர்றதுனால இதில் ரொம்ப எளிமையாகவும் நம்ம வேணுங்கிற நேரத்தில் நம்மளுடைய எவ்வளோ கற்றுக்கிட்டோம் என்னங்கிற விஷயங்களையுமே பாருங்கள், இங்கே நம்ம அந்த கம்ப்ளீட்டட் இதையும் நம்ம பார்த்துக்க முடியும். அதனால் இது ரொம்ப எளிமையாகவும் ஈஸியாகவும் இருக்கும். இது எல்லாமே முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், கன்க்ளூடிங் ரிமார்க்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த ஒரு கன்க்ளூஷனில் வந்து நீங்கள் என்ன ரிமார்க்ஸ், நம்மளுடைய பார்ட்டிசிபேஷனுடைய ரிமார்க்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பாருங்கள், இதில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், அதை படித்து முடிச்சிட்டிங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு ஜ you just completed அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இவ்வளோ தாங்க விஷயம். இதில் வந்து அதேமாதிரி நீங்கள் ரேட்டு எவ்வளோ போடுறீங்களோ அதை நம்ம போட்டு சப்மிட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இது போல் ரொம்ப எளிமையாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கூடிய அத்தனை அந்த செஷனையுமே நீங்கள் வெற்றிகரமாக முடித்துக்கொள்ள முடியும். இப்போ இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே பாருங்கள், ப்ளஸ் மைனஸ் குறி கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே இந்த ப்ளஸ்ஸை கொடுத்தீங்கன்னா அப்படியே நமக்கு இந்த லெட்டர்ஸ் வந்து நமக்கு பெருசாக வரும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். திரும்பவும் இதை பார்க்கணும் அப்படின்னா நமக்கு அந்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதேமாதிரி பாருங்கள், இதை முடிச்ச உடனே you just completed அப்படின்னு சொல்லி நமக்கு வந்துடுது. சரிங்களா? அப்போ இது போல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இது பண்ணிக்கலாம். நம்ம டவுன்லோடு வேணாலும் பண்ணி வச்சு எப்போ வேணாலும் நம்ம இதை அவங்க கொடுத்துருக்கூடிய டைமுக்குள்ளே நம்ம இந்த கோர்ஸை வெற்றிகரமாக முடித்துக்கொள்ள முடியும். ஸோ இது நிச்சயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அனுப்புங்க, அவங்களும் இதை பயன்பெறட்டும். சரிங்களா? மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru Kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.